ஆசையில்லாத முயற்சியால் பயனில்லை என்பர். அரிய செயல்கள் எல்லாமே விடாமுயற்சியாலேயே அடையப்பட்டுள்ளன. தன் தாயை தொடர்ந்து லெபனான் நாட்டில் பணிப்பெண்ணாக நீண்ட காலம் வேலை செய்து கொண்டிருந்த சுலோஜனா இலங்கை திரும்பிய பின் வருமானத்துக்காக தன் கணவருடன் இணைந்து சிறிய மிக்சர் தொழிற்சாலை ஒன்றை ஆரம்பித்திருந்தார். சுதந்திரமாக தொடங்கிய சுயதொழிலில் அவர்களுக்கிருந்த நிறைந்த ஈடுபாடும் விடாமுயற்சியும் தான் இன்றைக்கு அவர்களின் வாழ்க்கை தரத்தை மேலுயர்த்தி இருக்கின்றது.
பிறப்பிடம் ரத்னபுர. நான் அங்கேருந்து பணிப்பெண்ணாக வெளிநாட்டுக்கு போய் டெய்லி வெளிநாட்டில் இருக்க முடியாது, நம்ம நாட்டுக்கும் போய் நம்ம நம்ம ஏதாவது சுய தொழில் ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து இங்கே வந்துட்டோம். ஸ்ரீலங்கா வந்து வந்த உடனேயே இந்த தொழில் ஆரம்பிக்க துவங்கிட்டோம். வீடு இல்லை எங்களுக்கு, மாமியோட காணி ஒன்று இருந்தது. அதில் சின்னதாக வீடு ஒன்று கட்டி அதில் நாங்கள் எங்களோட தொழிலை ஆரம்பித்தோம். மிக்சர், பக்கோடா எல்லாமே மொத்தமே அஞ்சு கிலோ தான் செஞ்சு கொடுக்குறது. அவர் அதை வியாபாரம் பண்ணி லேபிள் ஒன்றும் அடிக்கிறதில்ல, சும்மா நார்மலாக போட்டு கொண்டு வருவார், கடைகள் விற்பார். பிறகு படிப்படியாக படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக கூடுதலாக அஞ்சு கிலோ, பத்து கிலோ, பத்து பதினஞ்சு இப்படி கூடுதலாக பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இவரும் எங்களோட பொருள் தரமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி எல்லா இடங்களையும் கொண்டு போய் கடை வழியில் போட்டு போட்டு வருவார்.
அவள் அந்த பக்கோடா அதுகள் வீட்டை பொறிப்பா, ஒரு அஞ்சு கிலோ கொண்டாந்து வீட்டை பொறிச்சு பொறிச்சு அப்படி தருவாள். அப்போ நான் இந்த சின்ன கடைகளுக்கு போட்டுக்கிருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஐடியா ஒன்று வந்துச்சு, பெரிய லெவலில் போடுவோன்ட்டு. அப்புறம் வாகனத்தை எடுத்து இப்போ நிறையா ஆர்டர்கள் இருக்குது.
நாங்கள் சின்னதாக செஞ்சு கொண்டிருக்கும் போது அந்த எங்களுக்கு எகென்ஸாக ஆளுக்கு பிஹெச் கிட்ட போயிட்டு சொல்லுவாங்க, அவங்க அந்த கோழி கூட்டில் மிக்சர் தொழில் செய்கிறாங்க, அவங்கெல்லாம் போய்ட்டு செக் பண்ணி பார்க்க மாட்டீங்களா நீங்கள் அப்படின்ட்டு. பிஹெச் ஆளுக்கு வந்து பார்த்துட்டு, இல்லை நீங்கள் நீட்டாக தான் செய்கிறீங்க எல்லாம் சொல்லி எங்களுக்கு இப்படி இப்படி செய்யணும் என்று அதுபடி அவர் சொன்னபடி எல்லாமே செஞ்சோம்.
எங்களோட பொருள் வந்து நல்லா தூய்மையாக சுத்தமாக இருக்கும். ஏன்னா மிக்சர் ஐட்டங்கள் சாப்பிட்றது சின்ன பிள்ளைகள் தான் கூட. அதனால் நாங்கள் எந்த கலப்படமும் ஒன்றுமே இல்லை. நல்லா எங்களோட மிக்சர் நல்ல ஓட்டம் இருக்குது. ஏன்னா எங்களுக்கு தான் பொருட்கள் கொடுக்க இல்லாமல் இருக்குது. ஏன்னா அவ்வளோத்துக்கு மிக்சர் நல்லா ஓடும். வீட்டையும் வந்து வேண்டுவாங்க. நாங்கள் போடுற கடைகள், கல்யாணம், அது நிறைய ஐட்டங்கள் போகும்.
நான் தான் மாவு குழைக்கிறது. இப்போ ஹஸ்பண்ட் இருக்க டைமில் அவர் குழைச்சி தருவார். அவர் போ தொழிலுக்கு போனால் அந்த மாவுகளை குழைக்க சரியான கஷ்டமாக இருக்கும் எங்களுக்கு. பெரிய விலை இருபத்தஞ்சி கிலோ அப்படி முப்பது கிலோ போட்டு என் கையால் பிணைய முடியாது. அப்போ அதனால எங்களுக்கு இந்த மாவு குழைக்கு மெஷின் ஒன்று இருந்தால் கொஞ்சம் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி ஹஸ்பண்ட் இருக்க டைம் தான் பிணையலாம், அஞ்சு அஞ்சு கிலோ போட்டு தான் பிணைய முடியும் எங்களால், பிணைய கஷ்டம். மெஷின் ஒன்று இருந்தால் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நாங்கள் எட்டு பேர் வேலை செஞ்சாலும் முடிய மாட்டேங்குது வேலையை. அப்போ அதனால எது அந்த மெஷின் இருந்துச்சுன்னா, பேக்கிங் மெஷின் இருந்தால் கொஞ்சம் குயிக்காக எங்களால் பொருட்களை அனுப்பி அடுத்த கட்டம் மறுபடி மறுபடி குயிக்காக ஹஸ்பண்டை அனுப்ப முடியும் தொழிலுக்கு. அதுதான் எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது.
சுலோச்சனாவுக்கு அவர் கணவர் மிக பெரும் பலமாக இருக்கின்றார். உற்பத்திகளுக்கான மூலப்பொருட்களை தெரிவு செய்து கொடுப்பதிலிருந்து உற்பத்திகளை சந்தைப்படுத்துவது வரை அவரது உழைப்பு என்பது மிக பெரும் சக்தியாகும். அதேபோல குடும்பமாக அவர்களது கூட்டுழைப்பு இத்தொழிற்சாலை வளர்ச்சியின் அடிக்கட்டுமானமாகும்.
எங்களோட ஹஸ்பண்ட் ரொம்ப நல்லா நிறைய இந்த அவருக்கும் பிஸ்னஸ்னால் சரியான விருப்பம், ஆர்வத்தோடு நான் செய்கிறனோ இல்லையோ அவர் எல்லா பொருளையும் கொண்டு கொடுத்து குயிக் குயிக்காக செஞ்சு தந்தால் தான் எனக்கு பிஸ்னஸ் போகலான்ட்டு அவரும் சொல்லுவார். அது மூலம் எங்களுக்கு சந்தோஷம் தான், எல்லாம் கைக்குள்ளே வந்து கிடைக்கிது. நான் கடையில் கடை வழியில் போய் என்றும் வாங்க தேவையில்லை, அவரே எல்லாம் தந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணி தருவார். எனக்கு ஈஸியாக இருக்கும் ஹஸ்பண்ட் மூலம் இது தொழில் செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். பன்னெண்டு வயசுலேருந்து அவர் வியாபாரம் செய்கிறாராம். இந்த மட்ட ஆட்களோட போயிட்டு வியாபாரம் செஞ்சு பழகிட்டார் அவர். அப்போ அந்த வியாபாரத்துக்கு நம்பர் ஒன் அவர். ஒரு பிள்ளை தான் எனக்கு இருக்குது, மகள் மட்டும். அவள் எங்களுக்கு பின்னேரம் வந்து பண்டல் அடிக்கிறதுக்கு எல்லா இதுக்கும் உதவி செஞ்சு தருவாள், லேபிள் குத்தி தருவாள். அவள் ஸ்கூல் போகிறா, அப்போ அவளுக்கு டைம் காணாது, ஆனாலும் என்ன எங்களோட வந்து நின்று உதவிகள் நிறைய செஞ்சு தருவாள். டிஎஸ்எஸ் ஆஃபீஸ்க்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா அவங்க நிறைய காரியங்களில் எனக்கு ஊக்குவித்திருக்காங்க. எப்படி தொழில் செய்யணும், எப்படி பேக்கேஜ் செய்யணும், எப்படி விளம்பரப்படுத்தணும், எல்லா வகையிலும். முன்ன நோமலாக தான் மன்னார் கொண்டு அவர் போ போ பிஸ்னஸுக்கு போய் அது சாமான் நோமலாக போட்டு கொண்டு வருவார். இவங்க எங்களுக்கு ஊக்குவித்த பிறகு எனக்கு ஒரு ஆர்வம், விருப்பம் வந்துட்டு, அவர் மட்டுமா பிஸ்னஸ் பண்ண முடியும், எனக்கும் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு இது வந்து நான் எல்லா இடங்களுக்கும் போகிற போகிறது. இப்போ
நாங்கள் சந்தைப்படுத்துகிற இடம் வவுனியா, மன்னார், கிளிநொச்சி, ட்ரிங்கோ எல்லா இடமும் சந்தைப்படுத்துறது. எங்களோட சாமானுக்கு நல்ல மார்க்கெட் இருக்குது, நிறையா ஓர்டர்கள் இருக்குது. நாங்கள் வெளிநாட்டுகளுக்கு அதுக்கு அனுப்புறது. இன்னும் டெவலப்பாக செய்கிறது தான் எங்களோட விருப்பம். வெளிநாட்டுக்கு ஏற்றுமதிக்கும் கேட்டிருக்காங்க. அப்போ அதுலேயும் நாங்கள் முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்கிறோம்.
எங்களோட தமிழ் மக்கள் இருக்கிற இடங்களில் லண்டன், கனடா, பிரான்ஸ் இடங்களுக்கு நாங்கள் ஆர்டர் செய்து அனுப்புவோம். கிலோ கணக்கில் ஆர்டர் செய்து அனுப்புவோம். அது எங்களுக்கு ஒரு சந்தோஷம். நான் நிறைய செய்து அனுப்பணுன்ட்டு எங்களுக்கு ஒரு விருப்பம். அதே போல் நிறைய பெண்களுக்கு வேலை கொடுக்கணுன்ட்டு ஒரு ஆசை எனக்கு. நாங்கள் நினைச்ச மாதிரி எங்களை எல்லாமே பூர்த்தி செஞ்சிட்டோம். வீடு கட்டி, வாகனம் எடுத்தோம், பிள்ளைக்கு தேவையானதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். மற்றது சந்தோஷம் இதில் எங்களுக்கு.
நம்மால் இயலுமா என்று மனம் தளராமல் முடியும் என்ற நம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் அதுவே பெரிய வலிமையாக அமையும் என்பதை வள்ளுவர் தனது குறளில் அருமையுடைத்தன்று அசவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும் என கூறியுள்ளார். அலைச்சலுடன் கூடிய தங்கள் வாழ்க்கை பயணத்தில் இந்த நிலம் அந்நியப்பட்டிருந்தாலும் மீளக் குடியமர்ந்து சுயதொழில் ஒன்றை தொடங்கி விடாமுயற்சியால் அதற்கான சந்தை வாய்ப்பை உருவாக்கி தம் முனைப்பில் வெற்றி கண்டிருக்கின்றார்கள் இவர்கள்.